அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, கடலுக்கடியில் தவம் செய்திருக்கிறார் இந்த சித்தர். அதே போல நீரின் மீது அமர்ந்து தவம் செய்திருக்கிறார் இந்த சித்தர். அதே போல காட்டில் பல நாட்கள் பூமிக்கு அடியில் தவம் செய்திருக்கிறார். அதே போல இவரை வெட்டி துண்டு துண்டாக போட்ட பின்பும் மீண்டும் உயிர் பெற்று வந்து பக்தர்களை ஆசீர்வாதம் செய்த பயங்கரமும் இந்த சித்தர் செய்திருக்கிறார். அதே போல இன்னும் பல அதிசயங்கள் தனது வாழும் காலங்களில் செய்த பின்பும் இவரது சர்ச்சை இன்னும் அடங்கவில்லை. இன்றும் கூட இவர் ஜீவ சமாதி மீது அதிகமான மாலைகளை சாற்றினால் முத்து முத்தாக வேர்வை வந்து இன்னும் ஊற்றுகிறது. இப்போதும் அந்த அதிசயம் நடக்கிறது. அதே போல இவர் ஜீவ சமாதி அடைந்து விட்டார் என்று அனைவரும் உறுதி செய்யப்பட்ட பின்பும் அதன் பின்பும் இவரது காதில் ஒரு தனது சிஷ்யர் போய் தங்கள் அடக்கம் செய்யலாமா என்று கேட்டதற்கு பின்பு அவரும் சரி என்று புருவத்தை மட்டும் உயர்த்தி காட்டியிருக்கிறார். இந்த பரபரப்பு என்பது சொல்லில் அடங்காத ஒன்றாகும். இப்படி பல அதிசயம் நடத்திய இந்த சித்தர் யார், சித்தர் எங்கிருக்கிறார், இவரை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். சித்தர்கள் என்றாலே அவர்களது அவரது சக்திகளை நாம் அளவிட முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் செய்யும் மிகப்பெரிய சாதனைகளை நாம் அளவே இட முடியாது. சித்தர்கள் என்றாலே அப்படித்தான். அந்த வரிசையில் தான் நாம் இன்று பார்க்க உள்ள சித்தரின் பெயர் மாணிக்க சுவாமிகள் ஆவார். இவர் மிகவும் நவகண்ட யாகத்திலும் தியானம் செய்வதிலும் பூமிக்கடியில் தியானம் செய்வதிலும் மிகவும் கை தேர்ந்தவர் ஆவார். இவரது சொந்த ஊர் வாணியம்பாடி என்னும் ஊர் அருகே திம்மாம்பேட்டையில் இவர் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே இவருக்கு தியானம் செய்யும் பழக்கமும் தனிமையில் இருக்கும் பழக்கமும் இவருக்கு அதிகமாக இருந்தது. அதன் பின்பு தனது குருவான ஒருவரை ஒருவரை தேர்வு செய்து அவரிடம் சில வித்தைகளை கற்றுக்கொண்டார். அதன் பின்பு சேஷாகிரி ஆச்சியாரார் என்னும் ஒரு குருவிடம் ஞான உபதேசங்களை பெற்றுக்கொண்டு அதன் பின்பு வெளி மாநிலத்தை சேர்ந்த யோகிகளில் பலரது அறிமுகங்கள் கிடைத்து அவர்கள் மூலம் அஷ்டமா சித்திகளை கற்றுக்கொண்டவர் ஆவார். இவர் மிகப்பெரிய ஒரு அஷ்டமா சித்திகளை கற்று கை தேர்ந்தவர் ஆவார். தனது பதினாறு வயதில் பூமிக்கடியில் அவர் சென்று விட்டார். அதாவது ஒரு குழியை வெட்டி அந்த குழிக்குள் தன்னை, அதாவது அவர் அமர்ந்து கொண்டு தன் மீது மண்ணை, அதாவது அனைத்து விதமான எப்படி நாம் ஒருவர் இறந்து விட்டால் மூடி விடுவோமோ அது போன்று மூட செய்து விட்டார். அனைவரும் அஞ்சி நடுங்கி பயந்தார்கள். என்ன ஆகுமோ, உயிருடன் வருவாரோ, ஏதாவது இறந்து போயிடுவாரோ என பல பிரச்சனைகள். தனது தாய் தந்தை எல்லாம் கண்ணீர் மழக இவரை அவர் சொல்லும் சொல்லுக்கு இணங்க அது போன்ற காரியத்தை செய்தார்கள். அதன் பின்பு சுவாமிகள் என்ன ஆனார் என்று அனைவர் யாருக்கும் தெரியாமல் உள்ளே நாம் அனைத்தும் போட்டு மூடிவிட்டோம். உணவு கிடையாது, காற்று கிடையாது, இவர் உயிருடன் இருப்பாரா இல்லை இறந்து விட்டாரா, என்ன நடக்கிறது என்று அனைவரும் சற்று பயத்தோடு இருந்தார். அதன் அருகே ஒரு செடியை ஒன்று வைத்திருந்தார்கள். அந்த செடிக்கு அவர்கள் நீர் ஊற்றி வந்தார்கள். அந்த செடி வளர்ந்திருந்தால் தான் உயிருடன் இருப்பதாகவும், செடி மறைந்து விட்டால் தான் மறைந்து விட்டதாகவும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு சின்ன ஒரு மெசேஜை ஒன்று சொல்லிவிட்டு அந்த பூமிக்கடியில் சென்று விட்டார். ஆனால் அவர் சொன்ன மாதிரியே நாற்பத்தெட்டு நாட்கள் பூமிக்கடியில் நீரின்றி உணவின்றி அவர் இருந்தார். சொன்ன நேரத்தில் அவரே வந்து மேலே அந்த மண்கள் போட்டு மூடப்பட்டிருக்கும் போது தனது அசைவு மூலம் காண்பித்திருக்கிறார். அதன் பின்பு அந்த அசைவை காண்பித்த பின்பு அவரை மெதுவாக அனைவரும் வெளியே எடுத்திருக்காங்க. அப்ப எப்படி அவர் பூமிக்குள் போனாரோ அப்படியே இருந்திருக்கார். இது மிகவும் அதிசயமாக இருக்கிறது. இப்படி இன்னொரு முறை சுமார் இது வந்து முதல் முறையாகும். இன்னொரு முறை மிக அதிக நாள், அதாவது தொண்ணூறு நாள் வரை அவர் தொண்ணூறு நாள் வரை பூமிக்கடியில் தவம் செய்திருக்கார். சாதாரண இதே போன்று தான் நீரின்றி உணவின்றி சுவாசமின்றி இதே போல இருந்திருக்கார். அதன் பின்பு அப்போ எடுக்கும்போது வெறும் அவருக்கு உடம்பில் உள்ள தசைகள் எல்லாம் எதுவும் இல்லாமல் வெறும் வெறும் சாதாரணமாக எலும்புகள் மட்டும்தான் இருந்துள்ளது. அதன் பின்பு அவர் மேலே வந்ததுக்கு அப்புறம் தசைகள் எல்லாம் தசைகள் அந்த உடம்பில் உள்ள கூட தசைகள் எல்லாம் வளர்ந்தது. இப்படி அவர் செய்த தவங்கள் சொல்லுக்கடங்காத ஒரு விஷயமாக இருக்கும். இவர் அங்குள்ள ஆவாரங்குப்பம் என்னும் ஆற்றின் மீது ஓடு நீரில் அமர்ந்து தியானம் செய்திருக்கிறார். அடர்ந்த காட்டுக்கடியில் இது போன்று பூமிக்கடியில் தவம் செய்திருக்கிறார். அதே போல கடலுக்கடியில் தவம் செய்திருக்கிறார். சூட்சும உருவத்தில் எங்குமென்றாம் அவர் சென்று வருவார். இப்படி பல அதிசயங்களை தன் வாழும் காலத்தில் அவர் செய்திருக்கிறார். அதன் பின்பு இப்படி செய்யும்போது ஒரு நாள் பக்தர்கள் சுவாமி வந்து பூஜைகளை முடித்துவிட்டு இரவில் திடீரென்று இரவு நேரத்தில் ஆற்றங்கரை ஓரத்தில் சென்று விடுவாராம். தினசரி இப்படி ஆற்றங்கரை ஓரம் சென்று விடுவார். பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம், ஏன் இவர் இரவானால் ஆற்றங்கரை ஓரம் செல்கிறார், மீண்டும் அதிகாலையில் வருகிறார், இன்று அவர் என்னதான் செய்கிறார் என்று நாம் அவரை ஃபாலோ செய்வோம் என்று பக்தர்களும் அவரை ஃபாலோ செய்திருக்கிறார்கள். அப்படி ஃபாலோ செய்து போகும்போது அவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்னவென்றால், அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு முள் புதரில் சுவாமியின் கைகள், கால்கள், தலைகள் தனித்தனியாக வெட்டப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ந்து போனார்கள். சுவாமிக்கு இப்படி ஆகிவிட்டதே, கை காலெல்லாம் வெட்டப்பட்டிருக்கிறதே, உடம்பு, கை, கால், தலை அனைத்தும் தனித்தனியாக இருக்கிறது என்று கதி கலங்கிய இவர்கள் இந்த தகவலை வெளியில் சொன்னால் நம்மளை போலீஸ் பிடித்துக் கொள்ளுமோ அல்லது நாம் தான் கொலை செய்தோம் என்று சொல்லிவிடுவார்களோ என்று பயந்து அஞ்சு நடுங்கி அவர்கள் அந்த கோவில் அருகே விடிய காலை வரை அமர்ந்திருக்கிறார்கள். பொழுது விடிந்ததும் யாரிடமும் சொல்லாமல் அமர்ந்து ஒரு டீ கடையில் அமைதியாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போது இவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்னவென்றால், உங்கள் குருநாதர் கோவிலுக்குள்ளே பூஜை செய்து கொண்டிருக்கார், உங்களை வர சொன்னார் என்று சொல்லியிருக்கார்கள். என்னது, குருநாதர் வர சொன்னாரா என்று இவர்களுக்கு பயம் பற்றி கொண்டது. ஏனென்றால் நேற்று இரவு தான் இவர்கள் என்ன பார்த்தார்கள், சுவாமி கை கால் தனித்தர வெட்டப்பட்டிருந்ததை பார்த்தார்கள். எப்படி இவர் உயிருடன் வந்து பூஜை செய்து கொண்டிருப்பார் என்று இவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இருந்தாலும் நிறைந்த பயத்தோடு சென்றால் உண்மையிலே சொன்னபடியே இவர் அந்த உடம்பெல்லாம் இணைத்து நல்லபடியாக அவர் கோவில் பூஜை செய்து கொண்டு அதிர்ந்து போய்விட்டார்கள். பின்னர் அமைதியாக சுவாமியிடம் சென்று இவர்கள் கேட்கிறார்கள், சுவாமி எனக்கு என்ன ஆனது, ஏன் இப்படி நாங்கள் பார்த்து உண்மையா பொய்யா என்று கேட்க, இது நவகண்ட தியானத்தின் உச்சநிலையாகும். இந்த தியானத்தில் இப்படி தனது கை கால் உடம்பை தானே பிரித்து வைத்து தியானம் செய்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது போன்றதை மீண்டும் என்னை பின்தொடர வேண்டாம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தி அவர்களுக்கு அருளாசி வழங்கியிருக்கிறார். இப்படி தனது வாழும் காலத்தில் பல அதிசயம் நடத்துகிறார். அதன் பின்பு தனது பொற்கரங்களாலே வாணியம்பாடி அருகே ஆவாரங்குப்பம் என்னும் இடத்தில் பாலாறு பார்வதி தேவியும் மண்ணாறு என்றும் சரஸ்வதி நதியும் பூமிக்கடியில் தோன்றும் லட்சுமி நதியும் சங்கமிக்கும் முக்கூட்டல் நதி என்று, அதாவது முக்கூடல் தென்கரை என்று சைவமும் வைணவமும் ஒன்று சேரும் திருமால் முருகன் என்னும் ஒரு கோவிலை கட்டியிருக்கிறார். அதாவது முருகன் ஸ்தலத்தை கட்டியிருக்கிறார். அங்கு சைனமும் வைணவமும் இணைந்திருப்பது போல அவர் அந்த தனது திருக்கரங்களால் அந்த கோவிலை கட்டினார். கோவிலை கட்டிய பின்பு கும்பாபிஷேகம் நடப்பதாக அனைவருக்கும் ஒரு தகவல்கள் போகிறது. அதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. என்னவென்றால், கும்பாபிஷேகம் நாளை குறித்து அவர் தனக்கான ஜீவ சமாதி அடையப்போற நாளையும் சேர்த்து குறித்து விட்டார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் திருமால் முருகன் திருக்கோயில் கும்பாபிஷேகத்தை அவர் தலைமையிலே நடத்த அனைத்து ஏற்பாடும் நடக்கும் போதே அந்த பத்திரிகை, அதாவது நோட்டீஸில் நான்காம் தேதி மட்டும் இடைவெளி, அதாவது செவ்வாய்க்கிழமை, மற்ற நாட்களும் நிகழ்ச்சி நிரல்கள், அதாவது ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக அச்சிடப்பட்டிருந்தது. ஆனால் நான்காம் தேதி மட்டும் எந்த ஒரு சம்பவமும் இல்லாமல் வெறும் நான்காம் தேதி கோடிட்ட டேஷாக இடமாக இருந்தது. அதை கண்டு அனைவரும் ஏன் நான்காம் தேதி எந்த விசேஷமும் இல்லை என்று பலரும் அவரிடம் கேட்க, மாணிக்க சுவாமிகள் சிரித்துக் கொண்டு அன்று தான் மிகப்பெரிய பூஜை நடைபெறும் என்று கூறியுள்ளார். ஆம், அந்த நாள் என்ன நாள் என்னவாக இருக்கும் என்பது அனைவரதும் பெரிய பரபரப்பு கிளப்பியது. ஆம், அன்று தான் அவர் ஜீவசமாதி அடைய போறார் என்பது அதன் பின்பு தான் மக்களுக்கு தெரிந்தது. அந்த நான்காம் தேதி தான் அதிகாலையில் அவர் பஞ்ச பூதங்களை அடக்கிக் கொண்டு தனது மூச்சையும் அடைக்கொண்டு ஒரு சமாதி நிலையை அடைந்தார். சுவாமி சமாதி அடைந்து விட்டார் என்பதை கண்டு கும்பாபிஷேகம் நடத்துவதா அல்லது நடத்த வேண்டாமா என்று பல விதமான கேள்விகள், ஒரு கோடி கேள்விகள் எழுந்த நிலையில் இருந்தாலும் கும்பாபிஷேகம் நடத்தி முடித்த பின்பு அவர் ஏற்கனவே சொன்ன பின்பு அவர் ஒரு ரகசியமாக ஒருவரிடம் சொல்லி வைத்திருந்தார். தான் ஜீவ சமாதி அடைய போற தகவலை யாரிடம் சொல்ல வேண்டாம், இந்த நாளில் நான் அடைந்து விடுவேன், ஆனால் கும்பாபிஷேகம் நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து செய்யுங்கள் என்று அவரிடம் சொல்லியிருக்கார். அதன் பின்பு சுவாமி இந்த நிலைக்கு சென்ற பின்பு ஒருவர் அந்த ரகசியத்தை உடைக்க மக்களும் அதை ஏற்று கும்பாபிஷேகத்தை முடித்து விட்டனர். அனைத்தும் முடித்து விடும்போது அதுவரை சுவாமி பத்மாசன நிலையிலே இருந்தார், அதாவது அமர்ந்த நிலையில் இருந்தார். அதன் பின்பு கும்பாபிஷேகமான அனைத்தும் முடிந்த பின்பு அவர் சுமார் பத்திலிருந்து பதினெண்டு மணி வரை இறந்து விட்டார். அதாவது முயற்சி உயிர் பிரிந்து விட்டது என்று அனைவரும் உறுதி செய்து கொண்டார்கள். ஆனால் இந்த கும்பாபிஷேகமெல்லாம் முடிந்த பின்பு தனது அவரது காதில் போய் ஒரு குருக்கள் போய் சொல்லும்போது, சுவாமி உங்களை அடக்கம், அதாவது உங்களை இந்த பூத உடலை மறைத்து விடலாமா என்று கேட்க, அவரும் தனது புருவத்தை அசைத்து சரி என்று சொல்ல அனைவருக்கும் ஒரு பீதி கிளம்பிவிட்டது. ஏனென்றால் சாமி இன்னும் இறக்கவில்லை, உயிருடன் தான் இருக்கிறார், அவரது புருவம் அசைகிறது என்று அவர் ஜீவ சமாதி அடையவில்லை. அதே சமயத்தில் அவரை எந்த சூழலையும் நீங்கள் பூமிக்குள் எடுத்து செல்வது என்று ஒரு பெரும் பிரச்சனை நடக்கிறது. ஆனால் சுவாமி ஜீவ சமாதி, அவர் ஜீவ சமாதி சமாதி நிலையில் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதன் பின்பு பக்தர்கள் அனைவருக்கும் நடந்த சம்பவத்தை அங்குள்ள சில ஆச்சாரியர்கள் குருக்கள்லாம் சொன்ன பின்பு அவரை எடுத்து பத்மாசன நிலையில் ஜீவ சமாதியில் அமர வைத்தார்கள். அதன் பின்பு அவர்களுக்கு பூஜை புனஸ்காரம் செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. அதன் ஜீவ சமாதி அடைந்த பின்பும் நிறைய மாலைகள் போட்டவுடன் அவர் சமாதியிலிருந்து வேர்வை வந்ததை கண்டு, அதாவது வேர்வை துளிகள் முத்து முத்தாக வந்ததை கண்டு மக்கள் பீதி அடைந்தார்கள். ஏனென்றால் இறந்த பின்பும் அவருக்கு இவ்வளவு சக்தியா என்பது. இன்றும் கூட அதிக மாலைகள் சாட்டினால் அவருக்கு முத்து முத்தாக வேர்வை வருவதை நாம் கண்கூட பார்க்க முடியும். இந்த மாணிக்க சுவாமிகளை ஒரு முறை நீங்கள் சென்று தரிசனம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் கேட்டது கிடைக்கும். ஏனென்றால் சுவாமிகள் இன்னுமே உயிருடன் தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இன்றும் கூட மாலைகளை சாற்றினால் முத்து முத்தாக வேறு வரும் காட்சி நீங்கள் பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த கோவிலை பொறுத்தவரை நீங்கள் வாணியம்பாடியில் இருந்து ஆவாரங்குப்பம் செல்லலாம், அல்லது நாற்றம்பள்ளியிலிருந்து நீங்கள் நேரடியாக ஆவாரங்குப்பம் என்னும் இடத்தில் செல்லலாம். ஆவாரங்குப்பம் பஸ் நிலையத்திலே தான் இந்த கோவில் இருக்கிறது. ஆவாரங்குப்பம் முருகன் கோவில் என்று கேட்டால் யாரை கேட்டாலும் சொல்வார்கள். நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் சரி, சென்னை மார்க்கமாக வந்து வருவதாக இருந்தாலும் சரி, நேரடியாக நீங்கள் ஆம்பூர் வாணியம்பாடி, வாணியம்பாடியிலிருந்து நீங்கள் நேரடியாக ஆவாரங்குப்பம் என்று ஜிபிஎஸ் போட்டு சென்று விடலாம். ஒருவேளை நீங்கள் பெங்களூர் அது போன்ற பகுதியில் இருந்தால் ஓசூர், திருப்பத்தூர், திருப்பத்தூர்லேருந்து நீங்கள் ஆவாரங்குப்பம் என்ற ஜிபிஎஸ் போட்டு சென்று விடலாம். எங்க வழியில் வந்தாலும் ஆவாரங்குப்பம், அந்த ஊரின் பெயர் ஆவாரம் குப்பம் என்று டைப் செய்தால் கூகுள் வந்துவிடும். தயவு செய்து நீங்கள் பார்த்து நல்லபடியாக மகானை தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வெற்றியடைங்கள். நன்றி.